This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Meeshoவில் வந்து நான் சில திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் அப்புறம் டெக்கரேஷனுக்காகவும் ஆர்கனைசேஷனுக்காகவும் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் ஓனாக காசு கொடுத்து வாங்கினதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிங்க. இதெல்லாம் கம்பல்ஷன்லாம் கிடையாதுங்க. நான் வந்து வாங்கினதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் டெக்கரேஷனுக்காக, அப்புறம் கிச்சன் க்ளீனிங் வீடியோலாம் இன்னும் இருக்குது, அதுக்காகலாம் சில திங்ஸ் வாங்கியிருக்கேன். நான் ரெண்டு மாதமாக சேகரித்து வாங்கினா தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணுனது தான். நான் மறுபடியும் உங்களுக்காக எப்படி இருக்குன்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து வால் ஸ்டிக்கர் தான். கிச்சனில் வந்து நான் ஸ்டோரேஜில் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக, அதாவது அந்த பாக்ஸ்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக கீழே வந்து எண்ணெய் பசை அதிகமாக படுதுங்கிறனால இந்த வால் ஸ்டிக்கர் தான் வாங்கியிருந்தேன். இந்த ஒரு வால் ஸ்டிக்கர் பத்துமா என்னன்னு தெரியல. நான் அடுத்த வால் ஸ்டிக்கரை வாங்கினேன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஒன்று தான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதெல்லாம் இன்னும் வந்து நான் இது வரைக்குமே வந்து நான் இன்னும் ஸ்டிக்கர்லாம் ஒட்டவே இல்லை. இதெல்லாம் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட ரிவ்யூ நெக்ஸ்ட் டைம் ஷே ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், இனிமேல் தான் வந்து ஒட்டணும். அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ராடக்ட் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிங்க்குக்கு மேலே வந்து சோப்புலாம் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்து சோப்பு கரை, அதுமாரி உப்பு க உப்பு நிறையா படிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதை வாங்கி கொஞ்சம் மாட்டிட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு ப நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. நான் இதுவும் ஆன்லைனில் பே பண்ணனால வந்து ரேட்டு எனக்கு கம்மியாக கிடச்சிச்சு. பதிமூணு ரூபா வந்து கம்மி பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இதுதான் வாங்கியிருந்தேன். இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வாங்கியிருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கவரு தான். நான் ரொம்ப நாளாக வந்து இந்த ஃப்ரிட்ஜு கவர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் பழைய துணியை போட்டு தான் ஃப்ரிட்ஜு வந்து மூடி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜு கவர்லாம் இப்போ தான் வாங்கியிருக்கேன். இது வாங்கியுமே கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆகுது. இன்னும் நான் ஃப்ரிட்ஜு சுத்தம் பண்ணவே இல்லை. அந்த வீடியோவும் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கவர் வந்து குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. கலருமே அட்ராக்ஷனாக இருந்துச்சு. நான் வந்து ப்ரௌன் கலர் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஓகே இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டேன். குவாலிட்டி வைஸ் வந்து சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து மூணு வந்து உள்ளார அந்த கிளாஸுக்கெல்லாம் போடுற மாரியும் வந்து இது கொடுத்துருந்தாங்க. இது வந்து மூணு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் சூப்பர் தான். பார்த்திங்கன்னா இது வந்து பேப்பர் ஷீட்டு மாரி இருக்குது, ஆனால் கிளியாது அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கைப்பிடி, ஃப்ரிட்ஜு திறக்கிறது கைப்பிடிக்கு வந்து இந்த இது. நெக்ஸ்ட்டு வாங்கியிருக்க பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் ஊக்கு தான் வாங்கியிருந்தேன். இது வந்து செட் ஆஃப் டுவெண்ட்டி ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
அந்த நெட் டைப்பில் வந்து நெட்டு கழட்டிக்கலாம், மா கழட்டி மாட்டிக்கிற மாதிரி நெட் டைப்பில் ஒன்று, ஊக்கு டைப்பில் ஒன்று, ரெண்டுமே சேர்த்து இது பத்து இது பத்து அப்படிங்கிற மாதிரி கிடச்சிச்சு. எக்ஸ்ட்ரா வந்து இந்த வால்வுக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிச்சு. மொத்தம் இருபத்தி ஒன்று. இதெல்லாம் வந்து இன்னும் செட் பண்ணவே இல்லை. நான் செட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது செட் ஆஃப் டுவெண்ட்டி ஒன் இருந்துச்சு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இந்த ப்ரா இதுக்கு இது ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதனால எனக்கு ரேட்டு கம்மியாக கிடச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு ஒரே பொருள் வந்து இந்த ஸ்க்ரீனு தான். பார்த்திங்கன்னா சூப் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, குவாலிட்டி ஓகே தான். பட் இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். எல்லார் வீட்லேயும் போட்டிருக்கிறத மாரி பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ரிவ்யூ பார்த்தப்பயும் வந்து ந நல்லா இருந்துச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரெண்டு பீஸு ரெண்டு பீஸு வந்து செவன் ஃபீட்டுன்னு நினைக்கிறேன். வால் மாட்டுற மாரி வந்து செவன் ஃபீட் நல்லாயிருக்கு குவாலிட்டி. நான் மாட்டிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி மூணு ரூபா. இதுவுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணனால ரேட்டு எனக்கு கம்மியாக கிடச்சிச்சு. அந்த அளவுக்கு குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, ஓகே தான், குவாலிட்டி வைஸ் சூப்பர் தான். நான் இதெல்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக இதுதான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். காய்கறிலாம் ஆர்கனைஸ் பண்ணுற ட்ரே ட்ரே தான் வாங்கியிருக்கேன். இது வந்து செட் ஆஃப் எயிட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கிடச்சிச்சு. பட் ஆனால் வந்து இதில் ஏதாவது டேமேஜ் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. இதை நான் ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ரிவ்யூ சொல்லணுங்கிறதுக்காக இப்போ தான் ஓப்பன் மறுபடியும் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வாங்கி ரொம்ப நாள் வச்சுட்டேன். இப்போ தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா. குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பர் தான், நல்லாயிருக்கு குவாலிட்டி. இதுவுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு வந்து இது வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து காய்கறி, பூ, பழம் இதைமாரி வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ரிவ்யூ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு வந்து அந்த நாலு சைடுமே வந்து நல்லா ஃபிட்டாக வர மாதிரி தான் இருந்துச்சு. எயிட் பாக்ஸுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி பார்த்திங்கன்னா. இது நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ சொல்கிறேன். என்ன ஒன்றுனா இதை நல்லா அழுத்தம் கொடுத்து ஃபிட் பண்ணால் மட்டும்தான் வந்து நல்லா ஃபிட் ஆகுது.
இதேமாரி எனக்கு எயிட் பீஸ் கிடச்சிச்சு. இதே சிக்ஸ் பீஸ் உள்ளது இதோட ரேட்டு கம்மி தான். ஏன்னா வந்து எயிட் பீஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிக்கிட்டேன். இது காய்கறி மட்டும் ஸ்டோர் பண்ணணும்னு இல்லை, மற்ற பொருள் பழம், பூ அதேமாரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் வந்து மசாலா ஐட்டம் கூட இதில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கும் தான் சேர்த்து தான் வா எயிட் பீஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். இது நல்லா அழுத்தம் கொடுத்து க இதை மூடுனா மட்டும்தான் நல்லா மூடுது. எயிட் பீஸுமே வந்து எனக்கு வந்து நல்லா நீட்டாக கிடச்சிச்சு. மூடியுமே வந்து குவாலிட்டியாக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் எல்லாமே தான் நான் Meeshoவில் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து ஏற்கனவே Meeshoவில் நான் வாங்கியிருக்கேன். அதையும் வேணால் உங்களோட நான் ரிவ்யூ ஷேர் பண்ணிக்கிறேன். பட் இது வரைக்கும் ஒரு ஆறு பொருள்கிட்ட வாங்கியிருப்பேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இது நான் ஓனாக காசு கொடுத்து வாங்கினது தான். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற கம்பல்ஷன் கிடையாது. நான் வாங்கியிருக்கேன், அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை subscribe பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. அதேமாரி subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.